உள்ள வா ரேணு, வா நம்ம விளையாடுவோம். நம்ம டீச்சர் வாட்டு விளையாடுவோமா? போய் பேக் எடுத்துட்டு வா. லீவ் இருக்கனால என்ன நிம்மதியா இருக்கு விடு. டீச்சர் வாட்டலாம் போர் அடிக்கும். வேற என்ன வாட்டு விளையாடலாம் ஜூலி? ம், என்ன வாட்டு விளையாடலாம்?
சுந்தரி அக்கா,
ஆண்டி எங்க அம்மா கடைக்கு போயிருக்காவ.
உங்க அம்மா கடைக்கு போயிருக்கவ? நான் வீட்டில் இருப்பவன்னு நினச்சில வந்தேன்.
எதுக்கு எங்க அம்மா தேடி வந்தீங்க?
வேற ஒன்றும் இல்லை ஜூலி, உங்க அம்மா நேற்று குலாப் ஜாமுன் செஞ்சிருந்தாவல, அது எனக்கு தருவேன்னு சொன்னாவ. அதான் இருந்தவனா வாங்கிட்டு போகலான்னு வந்தேன்.
இவியல்கா எடுத்து வச்சிருந்தாவ. நான் அக்கா எடுத்து வச்சிருப்பான்னு சொல்லிலாம் அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டேன்.
ஜூலி, அம்மா வர்றதுக்கு நேரமோ?
எப்போ வருவாங்கன்னே தெரியாது.
ரேணுவும் இங்கே தான் இருக்கா. ரேணுவோட அம்மா எங்க?
எங்க அம்மாவும் கடைக்கு தான் போயிருக்காவ.
ஓ, ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருக்காவளாங்க. அப்படின்னா கண்டிப்பாக வர்றதுக்கு நேரம் தான் ஆகும். இப்படி சின்ன பிள்ளைகள் ரெண்டையும் தனியாக வீட்டில் விட்டுட்டு பொறுப்பே இல்லாமல் உங்கள் அம்மா மாதிரி கடைக்கு போயிருக்காவ.
அக்காவும் வீட்ல தான் இருக்கா ஆண்டி.
ஆமாம், அவள் எங்க?
அவ தூங்கிட்டு இருக்கா.
எனக்கு வீட்டில் ஒத்தையில் இருக்க போர் அடிக்கி. நீங்கள் ரெண்டு பேரும் பாட்டு படிங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
சரி ஆண்டி, நீங்க வந்து சோபால உட்காருங்க, நாங்க பாட்டு படிக்கோம்.
சரி, பாட்டு படிங்க.
உங்களுக்கு சினிமா பாட்டு பிடிக்குமா இல்லாட்டி ஸ்கூல் பாட்டு பிடிக்குமா?
எப்பவுமே ஸ்கூலில் படிக்கிற பாட்டை கேட்டுட்டு தானே இருக்கேன். நீங்கள் சினிமா பாட்டே படிங்க.
நாங்க இப்போ பழைய பாட்டு படிக்கணுமா இல்லாட்டி புது பாட்டு படிக்கணுமா?
புது பாட்டே படிங்க.
புது பாட்டுனா உங்களுக்கு விஜய் பாட்டு வேணுமா இல்லாட்டி அஜித் பாட்டு வேணுமா?
விஜய் பாட்டே ஓகே, அதே படி.
அவிய நடிச்சிடல பழைய பாட்டு வேணுமா புதிய பாட்டு வேணுமா?
எந்த பாட்டு வேணாலும் படி.
உங்களுக்கு இப்போ டூயட் சாங் படிக்கணுமா இல்லாட்டி சோலோ சாங் படிக்கட்டா?
எந்த சாங் வேணாலும் படிமா.
சொல்லுங்களேன் என்ன சாங்னு?
சோலோ சாங்கே படி.
ஏ ஆர் ரகுமான் பாட்டு படிக்கணுமா இல்லாட்டி?
போதுமா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பாட்டையும் படிக்கண்டாம். உங்கள் ரெண்டு பேர்த்தையும் பாட்டு படிக்க சொன்னதுக்கு என் புத்திய செருப்பால தான் அடிக்கணும்.
உங்க செருப்பாலையா இல்லாட்டி எங்க செருப்பாலையா?
நான் தானே சொன்னேன், அதனால என் செருப்பால தான் அடிக்கணும்.